அந்த வார்த்தையை இவன் நடத்தணும். கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்கள் முருகனுக்கு பெரிய மாநாடு நடத்துகிறோம், இன்னும் அடுத்தது பெருசாக நடத்தணும்னு சொல்கிறத நம்ம வரவேற்கின்றோம். ஆனால் ஹிந்துன்னு நடத்த ஏன் பதறாரு? இந்து நடத்துது, வந்துட்டு போகிறாங்க, ஜனங்க வர்றாங்க, அதுக்கான வேலை செய்கிறோம். ஏன்னா நாம் அதுக்கான அமைப்பு இது. இது அரசியல் கட்சி, தேர்தல் நிற்க போகிறதில்ல. இந்துக்களை ஒற்றுமைப்படுத்தணும், விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், இந்துக்களுக்கான உரிமைகளை கேட்கணும் அப்படிங்கிறதுக்கான மாநாடு இது. ஏன் இவருக்கு வந்து பைத்தியம் பிடிச்ச உளற மாதிரி உளறாருன்னு தான் நாம் நினைக்க வேண்டியிருக்கு.
கடவுள் இல்லைன்னு சொன்ன கடவுள் இல்லைன்னு சொல்றவங்க கூட கடவுள் இல்லைன்னு சொன்ன கட்சிகள் கூட இப்போ வந்து மா- மாநாடு நடத்துறதா இருக்கட்டும், ஆஹ் கும்பாபிஷேகம் நடத்துறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து வரிசையா இந்த திமுக ஆட்சியில் நிறைய பண்றாங்க.
யாரோ ஒருத்தர் ஒருத்தருக்கு இல்லை. ஆ இல்லை, ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் இந்துக்கள்கிட்ட விழிப்புணர்வு இருக்குது, தேர்தல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தேர்தல் வருது. இந்துக்கள்கிட்ட விழிப்புணர்வு வரும்போது, ஏன்னா அவங்க முழுக்க முழுக்க இந்த சிறுபான்மையினை ஆதரிக்கிறதே ஓட்டுக்காகத்தான். முழுக்க முழுக்க சிறுபான்மைக்கு ஆதரவு கொடுத்து எங்கே இந்துக்கள் ஓட்டு போயிருமோ அப்படின்னு ஒரு கவலையில் தான் இப்போ கும்பாபிஷேகம் நடத்தணும்னு சொல்கிறாங்க. இது ஒன்று. ஆனால் இருந்தாலும் கூட இந்த கும்பாபிஷேகம் நடத்த முழுக்க ஆன்மீக பெரியவர்கள், மடாதிபதிகள், இது மாதிரி அவங்க கொடுக்கக்கூடிய நிதியில் தான் நடத்துகிறாங்க. ஆனால் ஏதோ இந்த அரசாங்கம் பெரிய நிதிகள் செலவு பண்ணுற மாதிரி கணக்கு காமிச்சுக்கிறாங்க, வெளியில் சொல்லிக்கிறாங்க, நாங்கள் அவ்வளோ கோயிலில் பண்ணோம், இவ்வளோ கோயிலில் பண்ணோன்னு. இன்னும் நம்ம நிறைய அரசியல்வாதிகள் கோயில் இடம் இருக்குது, நிறைய ஆயிரக்கணக்கான கோயில் விளக்கு இல்லை, ஒரு கால பூஜை இல்லை, இதெல்லாம் நடத்தணும் நாம் தொடர்ந்து சொல்லிகிட்ருக்கிறோம். அதனால் இந்த அரசாங்கத்தை அமைச்சரும் இதை கவனத்தில் கொண்டு செய்யணும். இப்போ இது பெரிய விழிப்புணர்வு வந்திருக்கனால தான் இவங்க இந்த முருகரும் வெற்றிவேல் வீரவேல் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ. ஆனால் இன்னும் முதலமைச்சர் இன்னும் எந்த கும்பாபிஷேகத்துக்கும் வரமாட்டேங்கிறார். அதனால் இந்த சேகர் பாபு முதலமைச்சரை கூப்பிடணும். வர திருச்செந்தூரில் ஏழாம் தேதி மாநாடுங்கிறாங்க, கும்பாபிஷேகங்கிறாங்க. அதனால் முதலமைச்சர் அதுக்கு வரணும்னு நம்ம கேட்டுக்கிறோம் இந்த நேரத்தில்.
சார், தொடர்ச்சியா வந்து இந்த மாநாட்டுக்கு வந்து ஓவரா, அதாவது பல இடங்கள்ல வந்து காவல்துறையினர் அனுமதி கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி சென்னை டிஜிபி அலுவலகத்துல கூட ஆஹ், விடுதலை சிறுத்தை கட்சியா இருக்கட்டும், பதி பதினெட்டு இயக்கமா இருக்கட்டும், பல்வேறு இயக்கங்கள் வந்து அனுமதி கொடுக்கக்கூடாதுன்னு கோரிக்கை வைக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய இயக்கம் எல்லாமே நக்சலைட்டு சிந்தனை உள்ளவங்க, இந்துக்களை கேவலமாக பேசக்கூடியவங்க. திருமாவளவன் இந்து பெண்களை ரொம்ப மோசமாக இழிவாக பேசியிருக்காரு. திமுகவில் இருக்க நீலகிரி எம்பி இந்துக்களை ரொம்ப மோசமாக பேசியிருக்காங்க. சமயத்தில் ஒரு வந்து பொன்முடி அவர்கள் ரொம்ப மோசமாக இழிவாக பேசியிருக்காரு. அதனால் அந்த கட்சியில் இருக்க கூட்டணி கட்சியெல்லாம் நக்சலைட் சிந்தனை இருக்கிறவங்க, அவங்கள்ட்ட வேற ஒன்றும் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா கடவுள் நம்பிக்கை இல்லை. எங்கே இந்துக்களுக்கு விழிப்புணர்வு ஆயிடுச்சுன்னா இவங்களுக்கு போனி நடக்காது அப்படிங்கிறனால தான் இந்துக்கள் ஒன்றாகக்கூடாது அப்படிங்கிற ஒரே கவலைப்பட்டு இவங்க எதிர்ப்பு கொடுத்துட்ருக்காங்க. எந்த எதிர்ப்புக்கு எவ்வளோ எதிர்ப்பு இருந்தால் கூட இந்த மாநாடு எந்த அளவுக்கு எதிர்ப்பு இருக்கோ அந்த அளவுக்கு வெற்றி அடையும். ஒரு பந்தை எப்படி அடித்தா வேகமாக அடிக்க அடிக்க உயருதோ அது மாதிரி இவங்க தடுக்க தடுக்க இது மிக பிரமாண்டமாக இந்த மாநாடு அமையும் தான் நாம் நம்புகிறோம்.
சார், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருக்கு அழைப்பு கொடுத்துருக்கீங்களா? எதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அவருக்கு?
வர்றேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு பிறகான எந்த விதமான இது இல்லை, நம்ம அழைப்புகள் கொடுத்துருக்கோம்.
சார், நடிகர்கள் நடிகைகள் இது மாதிரி சம்பந்தமா எதுவும் அழைப்பு இருக்கா அந்த மாநாட்டுக்கு?
நிறைய டைரக்டர்லாம் வரேன்ருக்காங்க, மோகன், ரஞ்சித், இது மாதிரி நிறைய பேர் வரேன்னு சொல்லியிருக்காங்க. நாம் வாங்க, உங்களுக்கு அங்கான அந்த விஐபியினுடைய ஏரியாவில் உட்காரக்கான ஏற்பாடு இருக்குது அப்படி சொல்லியிருக்கோம். அப்படி வந்தால் வருவாங்க.
சார், அதே மாதிரி ஒரு மாநாடு நடத்துவதற்காக வந்து பல இடங்கள்ல வந்து அடாவடியா வசூல் பண்றதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இதை எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் மீது வழக்குகளும் போடப்பட்டிருக்கு.
அதாவது எந்த அரசியல் கட்சி வசூல் பண்ணாமல் நிகழ்ச்சி நடத்துகிறாங்க சொல்லட்டும், நாம் அது இது வழக்கமாக வந்து ஒரு நிதி வசூல் பண்ணி தான் எல்லாருமே பண்ணுறாங்க. இதை வேணும்னு சொல்லி இங்கே மதுரையிலையும் கூட ஒரு பொய்யான வழக்கை அந்த நிதி கொடுத்தவர் மாண்டேன்னு சொன்னாங்க கூட அவர் வற்புறுத்தி சேசல் கொண்டு உட்கார வச்சு ஒரு பொய் வழக்கு போட்டாங்க. இது இந்த அரசாங்கம் எப்படியாவது வந்து குற்றச்சாட்டு சொல்லணும், இந்த மாநாடு நடக்கூடாதுக்காக இந்த பொய்யான வேலையில் இந்த அரசாங்கம் இறங்கியிருக்குன்னு தான் நாம் நினைக்கிறோம்.
சார், மாநாட்டு திடல்ல சின்ன சின்ன பணிகள் மேற்கொள்றீங்க, அங்க காவல்துறை ஒத்துழைப்புலாம் உங்களுக்கு நல்லபடி கிடைக்கும்?
காவல்துறை ரொம்ப இடைஞ்சல் பண்ணாங்க. ஏன்னா நமக்கு ஏற்கனவே அனுபவ உதாரணம் திருப்பரங்குன்றம் எவ்வளவெல்லாம் இடைஞ்சல் பண்ண பண்ணாங்க. பிஜேபியுடைய பொறுப்பாளர், இந்துடைய பொறுப்பாளர்களை வீட்டுக்காவல வச்சுருந்தாங்க. அதையெல்லாம் மீறி ஜனங்க வந்து திருப்பரங்குன்றத்தில் குவிஞ்சாங்க. அது மாதிரி இந்த மாநாட்டில் இவங்க அது மாதிரி தடுக்கலாம்னு நினைக்கிறாங்க. அதிகாரிகளையும் கூட ரெண்டு டைப்பில் இருக்காங்க. இதை தடுக்க தடுக்க அவங்களுக்கு கூட்டம் அதிகம் வரும், தடுக்காதீங்கன்னு ஒரு குரூப் சொல்லிகிட்டு இருக்காங்க. தடுக்கணும்னு சொல்லி பல அதிகாரிகள் வந்து இந்த அரசாங்கத்துக்கு யோசனை சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால் இதனால் வந்து ஒன்றும் தடுக்க முடியாது. கோர்ட் கேள்வி கேட்டிருக்கு, நீங்கள் எப்படி வந்து ஒரு சாரில் நடக்கிறீங்க, இது ஜனநாயக நாடு, சரியாக நடக்கணும். பழனியில் வந்து நீங்கள் மாநாடு நடத்தியிருக்கீங்க, அனுமதி கொடுத்துருக்கீங்க, இங்கே முருகன் மாநாட்டை கொடுக்கணும்னு சொல்லி நீதிமன்ற கேள்வி எழுப்பியிருக்காங்க. அந்த நீதிமன்றத்துக்கு நாங்கள் பாராட்டு தெரிவிச்சுக்கிறோம்.
இந்த முருகர் மாநாடுல மாற்று மதத்தினருக்கும் எதுவும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கீங்களா? அழைப்பு கொடுத்துருக்கீங்களா? சமூக நலத்தை எடுத்துருக்கீங்களா?
hindhu munnani வந்து இந்துக்களுக்காக வாதாட, போராட, பரிந்து பேச அமைக்கப்பட்ட அமைப்பு. இந்துக்களை ஒற்றுமை பண்ணுறதுக்காக நாம் வேலை செய்கிறோம். அதுக்கான மாநாடு. முருகர் பக்தர் கும்பிட்றோம், நாங்கள் திண்ணூறு விடுறோம், சாமி கும்பிட்றோம்னா யார் வேணாலும் வரலாம்.
சார், தகவல்லாம் நம்மளுக்கு வரவே இல்லை. ப்ரெஸ் மீட் யாரும் ஏற்பாடு பண்ணது?
இப்போ இப்போ தான் நம்பர் வாங்கியிருக்கேன்.
ஆ,
எந்த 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 இதுங்க நீங்கள்
news time reporter sir, தகவல் இருக்குன்னு சொல்கிறோம்.
ஏதோ விட்டுருப்பாங்கன்னு அடுத்த இதில் வராமல் பார்த்துக்கலாம்,
எல்லாரும் வந்திருக்காங்க, ஏதோ மிஸ்கம்யூனிகேஷன் ஆயிருக்கு.
இல்லை,
பார்க்குறேன் என்னன்னு விசாரிக்கிறேன்.
எல்லாத்தையும் சொன்னீங்களா இல்லை ஒரு ஆள் மட்டும் சொன்னீங்களா?
வராமல் பார்த்துக்கலாம்.
இல்லை, எல்லாருக்கும் தான்.
ரொம்ப சந்தோஷம் சொன்னது. இல்லை எல்லாத்தையும் சொல்லியிருக்கோம், எப்படி வரலன்னு தெரியல, அடுத்த தடவை வராமல் பார்த்துக்கலாம்.